ஹாய் ஆல், இன்னைக்கு வியூவர்ஸ் உங்ககிட்ட தான் ஒரு டவுட்டோட வந்திருக்கேன். அதுக்கு நீங்கள் தான் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணணும். ஒரு 2 டேஸ் முன்னாடி Avani Avittam போச்சு இல்லையா? அப்போ நான் வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் வீட்டில் Avani Avittam celebrate பண்ணதை வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த வீடியோ ஒருத்தர் பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அதில் அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் இப்படி நான்வெஜ் சாப்பிட்றீங்களே, நான்வெஜ் சாப்பிட்டுட்டு Avani Avittam celebrate பண்ணுறீங்களே, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு அதில் ரிப்ளை பண்ணியிருந்தேன், Avani Avittam வந்து பிராமின்ஸ் மட்டும் செலிப்ரேட் பண்ணுறது கிடையாது, நான் பிராமின்ஸும் பண்ணுவாங்க அப்படின்னு. அவங்க அப்பயும் ஏற்றுக்கல. என்னோட எல்லா வீடியோஸ்லேயும் போய் ஃபுல்லாகவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ், சில கமெண்ட்ஸ்லாம் நான் டெலீட்டே பண்ணிட்டேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இங்கே வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து Avani Avittamங்கிறது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு மட்டுமே சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் நான் பிராமின்ஸ் தான். எங்கள் அம்மா வீட்டு சைடில் இந்த பழக்கம் கிடையாது. பட் என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் இந்த பழக்கம் இருக்குது. அவர் சின்ன வயசுலேருந்து பண்ண உடனே நான் அவர் கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பொறுத்த வரைக்கும் ஃபெஸ்டிவலுங்கிறதே நம்ம சந்தோஷத்துக்காக கொண்டாடுறது தான். ஸோ நமக்கு பிடிச்சிருந்தா யார் வேணால் எதை வேணால் கொண்டாடலாம். ஃபெஸ்டிவலும் இவங்க தான் கொண்டாடணும், அவங்க கொண்டாடக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. எண்ட் ஆஃப் the டே நம்ம ஹாப்பினஸ் தான் முக்கியம். எங்களை மாதிரி எத்தனை பேர் நான் Brahmins at the same time Avani Avittamத்துக்கு பூணூல் போடுற பழக்கமும் இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்தாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஊரில் இருக்கும்போது பெரியவங்கலாம் கூட இருப்பாங்க, அவங்க பண்ணுறதை பார்த்து ஈஸியாக போட்டுருவாங்க. இங்கே யூடியூப் டியூட்டோரியல்லாம் வச்சுக்கிட்டு அப்பாவும் பையனும் பூனலை வச்சு கம்பு சுற்றி காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலி சக்ஸஸ்ஃபுல்லாக மந்திரம்லாம் சொல்லி பூனலை சூப்பராக போட்டு முடிச்சிட்டாங்க. Thank you for வாட்சிங்.